கூடி தொழில் செய். ஒரு தொழிலை தனி மனிதனாக செய்கிற பொழுது சோர்வும் களைப்பும் வரும். ஆனால் ஒன்று கூடி செய்கிற பொழுது பாட்டும் மகிழ்ச்சியும் சேர்ந்து செய்கிற பொழுது ஒரு பல மனிதர்கள் செய்கிற செயல் விரைவாக அந்த செயலை செய்து முடித்து விட வேண்டும். கூடி நின்றால் கோடி நன்மை என்று பேசுவார்கள். கூட்டுறவே நாட்டுயர்வு என்று பேசுவார்கள். ஒன்றுபட்டால் மிகச்சிறந்த வாழ்க்கையை பெறலாம் என்பதைத்தான் இது காட்டுகிறது. எனவே ஒன்றாய் நின்று இனி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வழி குன்றாயினும் என்று பாரதி பேசுவான். எனவே ஒன்றுபட்டு நின்றால் வெற்றி நமக்கு. இது பாரத தேசம் ஒன்றுபட்டு நின்றால்தான் விடுதலை என்கிற அற்புதமான ஒன்றை நாம் பெற்றோம். எனவே ஒன்றுபட்டால் நிச்சயம் தோல்விகள் வராது. காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கொல்லார் உலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், ஊசிகள் செய்வோம், உலக தள்ளணித்தும் உவந்து செய்வோம். எனவே தொழிலாளர் ஒற்றுமை என்பது மிக தேவையானது. எனவே மனிதர்களுக்குள்ளும் தொழிலாளர்களுக்கும் செய்கிற செயல்களுக்குள்ளும் ஒற்றுமை இருக்குமானால் இந்த நாடு வளம் பெறும், நாட்டு மக்கள் நலம் பெறுவர் என்பதைத்தான். இரண்டாம் உலகப் போரில் அழிந்த ஜப்பான் இன்றைக்கு உலக வல்லரசுகளில் ஒன்றாக நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் அங்கிருந்த மக்களினுடைய ஒற்றுமை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றுபட்டால் வலிமையை பெறலாம். பிரிவுகள் நம்மை பேதப்படுத்திவிடும், வேதனைகளை கொண்டு வந்து சேர்த்துவிடும். ஒன்றுபட்டு உழைத்தால் உழைப்பும் தெரியாது, வெற்றியும் நம்மை வந்து சேரும். எனவே கைவிரல்கள் ஐந்தும் ஒன்றுபடுவதனால் தான் ஒரு செயலை செய்துவிடுகிறது. மனிதர்கள் ஒன்றிணைந்தால் சாதனைகளை மிக எளிதாக சாதிக்க முடியும் என்பதைத்தான் பாரதி கூடி தொழில் செய்யுங்கள், இந்த உலகம் தானாக உயரும் என்று பேசுவதை நாம் மனதில் நிறுத்துவோம்.